அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் மட்டுமே வெற்றி அண்டு பங்கு வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அவன் அருளால் மட்டுமே வெற்றி அண்டு பங்கு வரும் நேரம். அவன் அருளால் மட்டுமேன்னு அது கொஞ்சம் எக்ஸாசரேட் பண்ணுறேன், ரொம்ப அது வலியுறுத்துகிறேன். ஏன் அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் சரியில்லை, ஆனால் வெற்றி பங்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதுக்கு அவன் அருள் தேவை. ஏன் அது மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஒன்று பத்து கூடையுமே மூணாம் இடத்துல இருக்கான். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் கோச்சார ரீதியாக. சுபர்கள் மூணு ஆறு பத்து பதினொன்றுலலாம் இருந்தால் பெருசாக நல்லதுக்கு பண்ண மாட்டாங்க. ஒரு குழப்பம், ஒரு இது வரும், ஒரு தடுமாற்றம் வரும். ஏன்னா பாதி மறைவு ஸ்தானம் போல். ஸோ குரு பகவான் லக்னாதிபதி அந்தளவுக்கு வலிமையாக இல்லை, வீக்காக இருக்கார். அதுவும் பகை வீட்டில் இருக்கார். அண்டு உங்கள் லக்னத்திலேயே ராகு ஏழில் கேது இருக்கிறது. இது வேற சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும், நெகட்டிவாக இருக்குது. அண்டு ஆறாம் இடத்ததிபதியான சூரியனும் ஏழில் இருக்கார். கேது இருக்கிறதே ஒரு குழப்பம், பிரச்சனை, முறிவு, பிரிவு, மற்றவங்களை நினச்சி பயப்படுறது, மற்றவங்க வித்தியாசமாக தடார்னு பிஹேவ் பண்ணி அசிங்கப்படுத்திடுறது அப்படின்லாம் வரும். இதில் வேற ஆறாம் இடத்ததிபதி ஏழில் செய்கிற ஏழில் அமர்றப்ப மற்றவங்க வழியாக பகை, விரோதம், போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள் இதெல்லாமும் வரும். அண்டு உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகாதிபதியான அந்த புதன் ஆறாம் இடத்துல மறையிறது நல்லது. ஆனால் ஒரு த்ரீ டேஸ் தான் அவர் மறைஞ்சிருப்பார். இருபதாம் தேதியிலேருந்து பலன் சொல்கிறேன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவரும் ஆட்சி உச்சமாகிறார், பாதகாதிபதியும் வலுக்கிறார். ஸோ இதுதான் பிரச்சனை. ஸோ இப்போ ஏழாம் இடம் ஹெவியாக வலுக்குது.
அப்போ மற்றவங்க சூழல்கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆகிடணும். நீங்களோ அறிவாளி, கொஞ்சம் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. அதனால் மற்றவங்க சொல்கிறது மற்றவங்களோட இணைந்து செயல்படுறதுல முரண்பாடுகள் வரும். தன்னுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டக்கூடாதுன்னு அப்படி சேஃப்டி ப்ளே பண்ணக்கூடியவர்கள் மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்கள். அதனால் ரொம்ப சேஃப்டி ப்ளே பண்ணிக்கிட்டு சிக்கல் பண்ணிடுவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிக்க மாட்டீங்க. அப்புறம் ரொம்ப நீங்கள் நீங்கள் என்னமோ கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி சேஃப்டி பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் சேஃப்டியாக சேஃப்டி பண்ணிக்க நினச்சா முடிஞ்சிருமா? அவன் அருள் இருந்தால் தான் சேஃப்டி கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் சேஃப்டின்னு நினச்சி செய்வீங்க, அதுவே பிரச்சனையாக மாறும். ஸோ அதில் கவனம் தேவை. அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்ட்டு. அப்போ அனைத்து Astro Mind therapy அன்புள்ளங்கள், மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்கள் தீவிரமாக மெடிடேட் பண்ணிக்கணும். காலம்புற சாயங்காலம் ரெண்டு வேளையும் பண்ணிக்கணும். கண்டிப்பாக வெற்றி பங்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இரண்டு ஒன்பது கூடைய அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. ராசிக்கு ஐந்து குடையவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறான் ஸ்டார்டிங்கில், அதுவும் சந்தியில் இருப்பான். இருபது ஒன்பது ரெண்டு ரெண்டே கால் நாளில் அவர் மாறிக்கொண்டே இருப்பார். அதனால தான் அதிர்ஷ்டம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் மனசு குழப்பம் வரும், சேஃப்டி ப்ளே பண்ணிடுவீங்க. நம்மளுடைய அதுவும் காலப்புருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் ராசி பன்னெண்டாவது ராசியாக வர்றதால எங்கே விரயமாயிடுது போது, நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் திருப்தி கெட்டுற போது அப்படின்லாம் சொல்லிட்டு பயந்துட்டு ஆஃப் ஆவீங்க. அதுதான் உங்களோட இயல்பு. ஒன்பது கூட இவன் வலுத்து அவன் பத்தாம் இடத்தை பார்க்குறப்ப தொழில் வேலை ரீதியாக சிறப்புகள் நடக்கும். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்போ உங்கள் வித்தை திறமை மூலமாக ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான், அவன் அருள் கிடைச்சாதான் அந்த நல்லா இருக்கும்னு சொன்னதால் மெடிடேட் பண்ணிக்கணும். உங்களை அறியாமல் உங்கள் திறமை வித்தையை வெளிப்படுத்துவீர்கள். கண்டிப்பாக அதன் மூலம் வெற்றி கிடைக்கும், சரியான பங்கு கிடைக்கும். ஏன்னா மூணு எட்டு கூடைய இந்த சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கிறார், பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கிறார், ஆறாம் இடத்ததிபதி ஏழுல இருந்து பிரச்சனை பண்றார், அண்ட் எட்டாம் இடத்ததிபதி மூணு எட்டு கூடைய சுக்கிரனும். ஸோ கெட்டவன் எல்லாம் வலுக்கிறான். அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்ட்ட அமைதியாக பெரிய அளவுக்கு முரண்பாடுகள் வராமல், பெரிய அளவுக்கு தைரியம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பல முயற்சிகள் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாமல் வர்றது அப்படியே ஈஸியாக. ஏன்னா நீங்கள் ஏழரையின் பிடியில் தான் இருக்கீங்க. விரயச்சனி இருக்குது, பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி வக்ரம், வக்ரம் பெற்று இருக்கிறதால கொஞ்சம் விரயங்கள் மட்டுப்படும். பட் நீங்கள் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணி வித்தியாசமாக மற்றவங்கள்ட்ட முறிவு பிரிவு சிக்கல்கள் வர்ற மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா எங்கே பங்கு கிடைக்கும்? அந்த அந்த பார்ட்னர் இருந்தால் தானே பங்கு வரும். பார்ட்னர் முறிஞ்சு போயிட்டா எங்கே பிஸ்னஸ் நடக்கும், எப்படி பங்குகள் கிடைக்கும்?
ஸோ மற்றவங்களோட இணைந்துக்கணும். ஏழாம் இடம் வலுக்குது, எட்டாம் இடம் வலுக்குது. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உங்களுக்கு பிடிக்காது, அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணுற ஆள் மற்றவங்கள்ட்டெல்லாம் அளவோடு வச்சுட்டு இருக்கிறது போதும், அப்படியே நம்ம நிம்மதியாக இருந்துருவோம் அப்படி இப்படின்னு போகக்கூடிய ஆளுங்க தான். பன்னிரெண்டு காலப்புருஷ தத்துவப்படி பன்னெண்டாவது ராசினால அந்த திருப்தி முக் அதுதான் முக்கியமாக. முக்தி எல்லா வேலையும் போதும் போதும் இருக்கிறது போதும், ஒத்து வராததை விலக்கி விட்டுரு, சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கக்கூடிய ஆளுங்க. ஆனால் இப்போ ஏழு எட்டு வலுக்கிறதால அவங்க அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப தான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும், பங்கு கிடைக்கும். ஸோ இரண்டு ஒன்பது வலுக்கிறது பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. முழு சுபர் அவர். நிலையான சொத்துக்கள் வழியாக, சகோதரர்கள் வழியாக ஒரு பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம் இதெல்லாம் கிடைக்கும். மற்றவங்களோட இணைஞ்சிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஈகோ வராது. ஏன்னா அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டாங்கன்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதியான குரு அறிவுக்கு உடைய சொந்தமானவர். ஸோ அறிவு பெருசாக தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், அதை அப்ளை பண்ணணுமே. உங்கள் புத்தியில் ஏற்றி அப்போ அப்ளை பண்ணி அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்போ தான் இந்த நன்மைகள், வெற்றி, அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கிடைக்கும். அதை பார்த்துக்கணும். அண்டு இந்த சு சனி பகவானும் பதினோராம் இடத்ததிபதியாக வர்றவன் பன்னெண்டில் இருக்கிறப்ப நிதானம் நிதானம் இல்லை, ஒரு கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா அந்த ஏற்கனவே அடைந்து பெற்றிருக்கிற அந்த அந்த லாபங்களை இழக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா விரய சனி இப்போ வக்ரம் பெற்று போயிருக்கிறதால டெம்ப்ரவரியாக தான் லீவு. பட்டு மற்றவங்களோட இணையில பிரச்சனையாக கொஞ்சம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வருமானம் வராது, இருக்கிறது கரை. அதுலேயும் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு புதிய முயற்சிகள் இல்லை திமிரா பிஹேவ் பண்ணீங்க அப்படின்னா வம்பு. பெரிய அளவுக்கு விரயங்கள், அந்த லாபங்கள் அனைத்தும் இழக்கிற மாதிரிலாம் வந்துடும். அது அதில் கவனம் வச்சுக்கணும். பெரிய அளவுக்கு விரயங்கள்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கஞ்சமாக ரொம்ப ரொம்ப கஞ்சத்தனமாகவே கூட யோசிச்சுக்கலாம். இது தேவையா? தேவையானதுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கலாம், தேவையற்றதுக்கு பைசா செலவு பண்ணக்கூடாது. அப்படிலாம் தீவிரமாக இருக்கணும். அப்போ தான் தப்பிக்க முடியும், பெரிய அளவுக்கு சிக்கல் வராது. இப்போ மூணில் இருக்கிற குரு கோச்சார ரீதியாக அவ்வளவா நல்ல பிளேஸ் இல்லைங்கிறதால ஏதாவது முயற்சி பண்ணி ஏதாவது கையெழுத்து போட்டு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வழியெல்லாம் அது அதன் மூலம்லாம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கெட்டவன்லாம் வலுக்கிறான், பாதகாதிபதி வலுக்கிறான், மூணு எட்டு கூடைய சுக்கிரனும் வலுக்கிறான். சுக்கிரன் களத்திரக்காரகங்கிறதால எதிர்பாலினற்றையும் ஒரு எச்சரிக்கை உணர்வு வேணும். ஏன்னா எட்டுங்கிறது அந்த தாம்பத்திய ஸ்தானம். அந்த இடத்துல சுக்கிரன் வலுக்கிறப்ப சூழல் சரியில்லைன்னா நீங்கள் கெடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு ஆறுதல் தேற்றுதல் கிடைக்குதுன்னு சொல்லி மாட்டிக்குவீங்க.
ஸோ எதிர்பாலினர் வகையிலையும் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏழு எட்டு பாவகங்கள் ரெண்டு பேருமே உங்களுக்கு ஆகாதவன். ஒருத்தவன் பாதகாதிபதி, இன்னொருத்தவன் எதிர்பாராத பிரச்சனைகள், முறிவு, பிரிவு, கண்டங்கள் இதெல்லாம் கொடுத்து உங்களோட தைரியம் தன்னம்பிக்கையே குறைச்சி விடுறவன். அவன்லாம் வலுக்கிறான். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ எட்டு பன்னிரெண்டு ஆண்டு ஆறு, ஆறாம் இடத்து சூரியனும் ஏழில் இருக்கார். ஸோ கெட்ட பாவகங்கள் கெட்டவர்கள்லாம் வலுக்கிறாங்க. பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் ஆட்சியாக இருக்கார். அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்னு இருக்கேன். அதை புரிஞ்சிக்கங்க. இந்த மாதம் நல்ல Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா பெருசாக பிரச்சனை வராது. என்னையா இப்போ ரொம்ப பயமுறுத்துனீங்க, ஓரளவு நல்லா இருந்துச்சு, பங்கு வந்துச்சு, வெற்றி வந்துச்சுன்னு சந்தோஷப்பட முடியும். இதே மெடிடேட் பண்ணல, ஆணவம் அகங்காரமாக கொஞ்சம் தன்னம்பிக்கையோட இல்லை திமிராவே பிகோ பண்ணுறோன்னு பண்ணிங்கன்னா கஷ்டம். கெட்டதை எல்லாத்தையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனம் தேவை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.